சத்யாவுக்கு ஊசி போட போன சிட்டி, முத்துவுக்கு வந்த ஃபோன் கால், அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சில ட்விஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான Siragadikka Aasai serial எபிசோடில் நடந்திருக்குது. ஸோ இது குறித்து பார்க்கலாம். ஸோ இன்னைக்கான Siragadikka Aasai serial episode ஃபுல்லாகவுமே பார்த்தீங்க அப்படின்னா பரபரப்போட உச்சமாக தான் இருந்துச்சு. சத்யாவை கடத்தி அவரை கட்டி வச்சு போதை ஊசி போடுறதுக்கு சிட்டி பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் சிசிடிவியில் பார்த்த அந்த வண்டி நம்பரை வச்சு முத்து சத்யாவை தேடி அலையிறாரு. அந்த நேரத்தில் சீதா வண்டி நம்பர் அண்ட் சத்யா இந்த மாதிரியான நம்பரை தன்னுடைய காதலருக்கு அந்த டிராஃபிக் போலீஸ்க்கு அனுப்பி வைக்க அவர் சைபர் கிரைம் உதவியோட அந்த விவரத்தை அனுப்புகிறாரு. அதுக்கப்புறமா முத்து தன்னுடைய நண்பரோட சேர்ந்து சத்யா இருக்கிற அந்த இடத்துக்கு போயிட்டு அவரை காப்பாத்துறாரு. பரபரப்போட உச்சமாக இந்த எபிசோடு முடிவடைய நாளை எபிசோட ப்ரோமோ வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் முத்து சீதாவுக்கு எப்படி இவ்வளோ டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிச்சு, யார் அவர் அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்வி பார்த்தீங்கன்னா கேட்குறாரு. மீனாவும் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் முழிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பரபரப்பான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ அதனால் சீதா காதலிக்கிற நபர் அந்த டிராஃபிக் போலீஸ் தான் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்ததோ முத்து அண்டு மீனாவோட ரியாக்ஷன் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இனி இந்த சீரியலினுடைய அடுத்த கட்ட ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. ஸோ எனவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.